இப்ப நீ மட்டும் சொல்ற என்னமோ ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு. இப்ப தெரியுதா உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு? இப்படி அப்படி நல்ல மாதிரி பேசுற, அந்த பக்கம் போய் வேணாத்தா வேணாத்தான்னு சொல்லி இந்த மாதிரி தான் பண்ணுவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான், தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டு.
<chuckles> ம். நீ
அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேன்ல, இப்ப தெரியுதா உங்க அப்பா சொல்றாரு, உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல. அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது, விட்டுறது கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு. வெளியே பேசுற நம்ம கிட்ட பேசுறதுமா, அதான் அந்த பிள்ளைகிட்ட என்னத்த அப்படின்னு அப்புறம் இந்த பக்கம் இப்படி சரியா வேணாந்தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம்.
ம். ம். அப்படி இது பண்ற வைக்கிற.
அது இல்ல, அவன் இல்லடா, அவனுக்கு வந்து கூட்டிட்டு போறதுக்கு இல்லைன்னா விருப்பம் இல்ல.
ம்.
கூட்டிட்டு போயிருவேன், நான் கூட்டிட்டு போயிருவேன், நம்மள பயமுறுத்துற மாதிரி.
ம்.
புரியுதா?
ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா, பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம். ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. நம்ம என்னத்த சொல்ல, பட இடத்துல படுது உனக்கு.
இப்படி அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டு உடம்பு
சங்கு சங்கு புடிச்சு நம்பி நம்பி விட்டுவிட்டேன்.
கிளம்பிடு.
சங்கு குளவரை ஒரு குடு குடிச்சு விட்டேன். பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா, சுணங்கிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா, முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. மாதிரி இழுத்து விட்டது, முகத்துலதான் அடிபடுது.
ம்.
சங்கு புடிச்சு நம்பி நம்பி விட்டுவிட்டேன். சங்கு குளவரை ஒரு குடு குடிச்சு விட்டேன். பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா, சுணங்கிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா, முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. மாதிரி இழுத்து விட்டது, முகத்துலதான் அடிபடுது.
ம்.
திமிரு குறைய மாட்டேங்குது.
அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேச
அப்ப பேசுற, அதத்தான் சொன்னேன். ஒரு பேசுறேன்னா பேசுனா அப்படித்தான் அப்ப தேவையில்லாம பேசாத பேசாத, நீ வாயை மூடு, இல்லைன்னா இப்படித்தான் நடக்கும் சொல்லிட்டு.
பேசக்கூடாது.
ஏன் அப்படி சொன்னாலாம்?
எதுக்கு சொன்ன நீ?
நீ என்ன சொன்ன எங்கள்கிட்ட? கட் பண்ணிட்டேல்ல, கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவள?
அவங்கிட்ட பேசக்கூடாது நீ ஏன்டி சொல்றது? என்ன நல்லா தெரிஞ்சுக்க. இல்ல இந்த விஷயத்த பூரா வீட்டு விஷயத்த பூரா எதுக்கு நீங்க சொல்றீங்க?
என்ன
அவங்ககிட்ட எதுக்கு சொன்னீங்க? வீட்டு விஷயத்த பத்தி எதுக்கு சொல்றீங்க? வீட்டு விஷயத்த பத்தி சொல்றா.
நீ
எங்க அப்பா அம்மா கிட்ட தாண்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்த. நல்லா தெரிஞ்சுக்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க, அவங்ககிட்ட தான் நான் சொல்ல முடியும். புரியுதா? ஒண்ணு அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேச, அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு, 10 பவுன் கேக்குறாரு, நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட.
ம். ம்.
அப்புறம் என்ன அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுதா உனக்கு அப்படின்னு.
ம்.